சமீபத்தில் ஒரு ஜாதகர் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி, எனக்கு கல்யாணம் எப்போ நடக்கும், திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்றது தான் அவருடைய கேள்வி. டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்து வைங்க, நான் 2 நாள் கழித்து வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கிளம்ப போனவர்கிட்ட நான் சொன்னேன், ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, அதுக்குள்ளே இது என்னன்றதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவருக்கு முதல்ல புரியல, பட் இருந்தாலும் நான் சொன்னதுனால வெயிட் பண்ணார். நான் ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா, அந்த ALP அஸ்ட்ராலஜியை உருவாக்கினவர், அவர் கொடுத்த அந்த சாஃப்ட்வேர் ஆப்பில் அவர் கொடுத்த டீட்டெயில்ஸை போட்ட உடனே அடுத்த நிமிஷம் வந்து அங்கே எல்லாமே வந்து கண்ணாடி போல் வந்துடுச்சு. அவர்கிட்ட 3வது நிமிஷம் அவர் கேட்ட கேள்விக்கு பதிலும் கொடுத்துட்டேன். எந்த டைமில் வந்து திருமணம் நடக்கும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக அப்போவே சொன்னதுமே வந்து அவர் பிரமிச்சு போயிட்டார். எப்படி இது நடக்குதுன்னு கேட்டார். அதுக்கு நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி எக்ஸ்பிளைனும் பண்ணேன். இதுபோல் பல ஆச்சரியங்கள் AkshayaLagnaPathadhi முறையில் காத்திருக்கிறது.